வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளை முன்னெடுக்கக்கூடிய மருந்தில்லா மருத்துவ வாழ்வியல் பயிற்சிகள். இதில் நாம் தொடர்ச்சியாக இனிப்பு நோய் என்று சொல்லக்கூடிய நீரிழிவு சார்ந்த தொந்தரவுகள் குறித்தும், உயர் ரத்த அழுத்தம் சார்ந்த தொந்தரவுகள் குறித்தும், இது எவ்வாறு ஏற்படுகிறது, அதிலிருந்து முழுவதுமாக மீண்டு ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வதற்கான வாழ்வியல் முறைகள் மற்றும் வழிமுறைகள் என்னென்னவென்பதை பார்த்து வருகிறோம். குறிப்பாக இந்த இரு தொந்தரவுகளையும் வாழ்நாள் வியாதிகள் என்று பெயரிடப்பட்டு தொடர்ந்து மருந்து மாத்திரைகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த இரு தொந்தரவுகளுக்காகவும் தொடர்ந்து ஒரு மனிதர் ரசாயன மருந்துகளை உட்கொண்டு வந்தால் அவரது உடலில் என்னென்ன விதமான உடல் உபாதைகள் ஏற்படும் என்பதையும் பார்த்தோம். ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை என்ன? ஒரு உடலில் ஒரு உயிர் குடிகொண்டு இருக்க வேண்டும் என்றால் அந்த உயிரின் எதிர்பார்ப்பு என்ன என்றால், அந்த உடலை முழு ஆரோக்கியமாக பார்த்து கொண்டு அந்த உடலை முழு ஆரோக்கியத்தோடு பராமரித்து அந்த உடல் வழியாக தன்னை வெளிப்படுத்த வேண்டும், தனது உயிராற்றலை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் உயிரின் பிரதான நோக்கம். வேற எந்த நோக்கமும் உயிருக்கு கிடையாது. இதை சாதிக்கணும், இந்த செயலை செய்யணும், இவ்வளவு சம்பாதிக்கணும், இவர்கள் முன்னாடி இப்படி வாழ்ந்து காட்டணும், இது எது ஒன்றுமே உயிரின் நோக்கம் கிடையாது. உயிருக்கு தேவை இன்பம், உயிருக்கு தேவை ஆனந்தம். அந்த இன்பத்தை ஆனந்தத்தை அனுபவிக்க அந்த உயிருக்கு ஒரு உடல் தேவை. எனவே நமது உயிர்தான் நமது உடலை உருவாக்கியது, படைத்தது. இந்த உயிரின் விருப்பத்திற்கு எதிர்மறையாக இந்த உடல் இயங்குமேயானால் அந்த உடலில் அந்த உயிர் குடிகொண்டிருக்க விரும்பாது. ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு விதமான இன்பம் இருக்கும். அனைத்து உயிருக்கும் பொதுவான இன்பம் என்ற ஒன்று இருக்காது. ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு விதமான இன்பம் இருக்கும். அதுபோலத்தான் ஒவ்வொரு உடலுக்கும் ஒவ்வொரு விதமான தேவை இருக்கும். எல்லா உடலுக்கும் ஒரே விதமான தேவை என்பது இருக்காது.
ஆனால் இன்றைய நவீன மருத்துவம் எல்லா உடலுக்கும் ஒரே விதமாக ஒரே அளவில் இந்த சர்க்கரையின் அளவாகட்டும் அல்லது இரத்த இயக்கத்தின் அளவாகட்டும் ஒரே அளவில் இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கும் போது இங்கு அடிப்படை பாதிப்பு என்பது ஏற்படுகிறது. ஏற்கனவே நாம் பார்த்தோம், உடலின் தேவை என்ன, இந்த உயிர் உடல் வழியாக இன்பத்தை எடுத்துக்கொள்வதற்கு இந்த உடலுக்கு சில தேவைகளை, அறிவிப்புகளை வழங்கியிருக்கிறது. பசி, தாகம், ஓய்வு, உறக்கம், பாலுணர்வு இது போன்ற தேவைகளின் அடிப்படையில் இந்த உடலுக்கு தேவைப்படும் போது தேவையானது கிடைக்கும் போது இந்த உயிர் இன்பம் கொள்ளும். அவ்வளவு எளிதில் மரணம் என்பது ஏற்படாது. நமது முன்னோர்கள் காலத்தில் பார்த்தால், அதற்கு முன்பு சித்தர்கள் வாழ்வு பார்த்தால், சித்தர்களுக்கு மரணம் என்ற ஒன்று வராது. மரணமே அவர்களுக்கு கிடையாது. அவர்களாக விரும்பி மரணத்தை நோக்கி அவர்கள் செல்வார்கள். அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து ஜீவசமாதி அடையக்கூடிய ஒரு நிலையில் நான் வாழ்ந்தது போதும், இனி என் வாழ்க்கையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன், இந்த தேதியில், இந்த நாளில், இந்த நேரத்தில் நான் மரணிக்கப் போகிறேன், இந்த உலகை விட்டு நான், இந்த உடலை விட்டு நான் வெளியேறப் போகிறேன் என்று ஜீவசமாதி அடையக்கூடிய நிலையில் நமது முன்னோர்களுக்கு முன்னோர்கள் வாழ்ந்தார்கள். மரணம் அவர்களிடத்தில் வராது. ஆனால் இன்றைய நிலை எப்போது மரணம் ஏற்படுமோ என்று தெரியாமல் திடீர் திடீர் என்று மரணம் நிகழ்கிறதே, இதற்கு அத்தனைக்கும் என்ன காரணமாக இருக்கும் என்று பார்த்தால் பல காரணங்கள் இருந்தாலும் அதில் மிக முக்கியமான காரணம் நாம் இன்று பயன்படுத்தக்கூடிய இந்த நஞ்சு மருத்துவமான ரசாயன மருத்துவமே அடிப்படை காரணமாக அமைகிறது. நமது முன்னோர்களின் வாழ்வியல் முறைகளை நாம் உற்று பார்த்தோமேயானால் 90, 100, 110, 120 வயதை கடந்து இழுத்துக்கிட்டு இருக்கும், போகாது. இப்ப என்ன பண்ணுவாங்க, போற மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா பால் ஊற்றுவாங்க. ரொம்ப வாழ்ந்து முடிந்து தள்ளாத வயதில் உடல் நடமாட்டம் இல்லாமல், உடலில் ஆற்றல் இல்லாமல், ஆனால் உடலை விட்டு உயிர் பிரியாமல் அந்த உடலிலேயே உயிர் தங்கியிருக்கும். உறவுக்காரவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு போவாங்க. ஒவ்வொரு முறையும் தகவல் கொடுப்பாங்க. ஒவ்வொரு முறையும் பதறி போய் பெரியவங்க என்னாச்சோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வருவாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு மாதிரி நினைச்சிருவாங்க, என்ன இவங்க நம்ம வேலையும் கெடுத்துக்கிட்டு எப்போ பாரு வந்து வந்து போக சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு கூட்டாக சேர்ந்து முடிவு செய்து அந்த வாழ்ந்த அந்த நபரை வழி அனுப்பி வைப்பதற்கான ஒரு ஏற்பாடுகளை செய்வார். அதுதான் ரொம்ப முடியாம இழுக்கும் போது பால் ஊற்றுவாங்க. எப்ப பால் ஊற்றுவாங்க? ரொம்ப முடியாம வாழ்ந்து கழிந்து நெஞ்சுக்கும் மூக்குக்கும் மூச்சு காற்று இழுத்து கொண்டு இருக்கும் போது இறுதியாக பால் ஊற்றுவாங்க. எதற்காக? இந்த பாலில் இருக்கக்கூடிய அந்த அடர்த்தி தன்மை அந்த உயிர் ஆற்றலை சிதைக்கும், அந்த உடலை விட்டு உயிரை பிரிக்கும் என்பதற்காக பாலூத்தி வழி அனுப்பி வச்சாங்க. பால் எங்க பயன்படுத்தினாங்க? இறுதி கட்டத்துல பயன்படுத்தினாங்க. ஆனா இன்னைக்கு எங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் பாலை? எல்லா இடத்துலையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு ஒரு விருந்தாடி வந்துட்டா முதல்ல பால் ஊத்துறது தான். எங்க? பாத்திரத்துல ஊத்தி அடுப்புல வைக்கிறது, டீ காஃபி கொடுக்கறதுக்காக. பால் என்ற ஒரு பொருள் அந்த அளவிற்கு நமக்கு நன்மையை பயக்குமா என்றால் ஒருபோதும் கிடையாது. ஆனால் பாலில் பலவிதமான சத்துக்கள் இருக்கு, உயர்ந்த சத்துக்கள் இருக்கு. பால் குடித்தால் நாம் இந்த மாதிரி இருக்கலாம் என்று சில பல விளம்பரங்களை நம்பி பாலை பயன்படுத்தக்கூடிய ஒரு பழக்கம் இன்று வந்துவிட்டது. பாலை பற்றி நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம். அப்போ உடலில் ஒரு அசௌகரியம் ஏற்பட்டு இருக்கிறது. உடல் உயிர் ஒரு போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த நிலையில் எதற்காக பாலூற்றப்படுகிறது என்று பார்த்தால், பால் என்ற ஒரு உணவு அவ்வளவு எளிமையாக செரிமானத்திற்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு உணவு. இந்த உடலை பராமரிக்கக்கூடிய ஒரு செயல் நடந்து கொண்டிருக்கும் போது மிக அடர்த்தி தன்மை கூடுதலாக கொண்ட பாலை வாய் வழியாக கொடுக்கும்போது அங்கு அந்த செரிமானத்தன்மை குறைந்திருக்கக்கூடிய அந்த வயிற்றில் செரிமான கோளாறு ஏற்படும். உடலை பராமரிக்கக்கூடிய அந்த ஆற்றல் இந்த செரிமானத்தை பார்க்கக்கூடிய ஒரு செயலை செய்யும். ரொம்ப முடியாம இழுத்து கொண்டு இருக்கும் போது பால் ஊத்துனா போய் சேருவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் பால் ஊத்துறது. அதுலேயே மரபு எப்படி இருந்தது அப்படின்னாக்கா, தேங்காய் பால் கொடுக்கும்போது ஆற்றல் கிடைக்கும், எந்திரிச்சு உட்காருவாங்க. பசும்பால் ஊத்தணும் அப்படின்னாக்கா ஆற்றல் குறையும், பாய் பாய் சொல்லுவாங்க. ஸோ அந்த நிலை இருந்தது. நமது முன்னோர்களுடைய வாழ்க்கை முறை அப்படிதான் இருந்தது. அந்த உடலை விட்டு உயிர் விலகுவதற்கு ஏற்றுக்கொள்ளவே ஏற்றுக்கொள்ளாது. ஒரு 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 நிலையான பிடிமானமாக அந்த உடலோடு உறுதியாக அந்த உயிர் இருக்கும், இருந்தது. அவர்களது உடலை பரிசோதித்து பார்த்தால் அவர்களுக்கு சர்க்கரையின் அளவு தாறுமாறாக இருக்கும், இரத்த அழுத்தத்தின் அளவு ஏகப்பட்டதாக இருக்கும், அவர்களது உடலில் புற்றுநோய்க்கான அறிகுறிகள் பல இருக்கும். இன்று மருத்துவ கூட்டம் எதையெல்லாம் வாழ்நாள் வியாதி என்று சொல்லுகிறதோ அத்தனை தொந்தரவுகளுக்கும் ஒரு ஒரு அடிப்படை அந்த உடலில் இருக்கலாம்.
அவர்கள் நன்கு உழைத்தார்கள், கள்ளம் கபடம் இல்லாமல் இருந்தார்கள், வாழ்ந்தார்கள். ஆனால் இன்று அந்த உடலை விட்டு உயிர் பிரிவதற்கு ஏற்புடையதாக இல்லாமல் அந்த உடலிலேயே உயிர் தங்கிக் கொண்டு போராடி கொண்டிருக்கிறது. எதற்காக? மரணத்திற்காக. நமது முன்னோர்கள் வாழ்க்கை, பெருவாரியான மக்களின் வாழ்க்கை அப்படிதான் இருந்தது. அந்த சமூகத்திலிருந்து வந்தவர்கள் தான் நாம். ஆனால் இன்றைய காலம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், மருத்துவமனைக்கு சென்றால் வீடு திரும்பிவிட்டால் போதும் என்ற ஒரு நிலையில் இருக்கிறது. சேர்த்து வைத்த பொருளாதாரம் அத்தனையும் இழக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு இருக்கிறது. எதற்காக என்று பார்த்தால், இந்த உடலில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த உபாதைகளை சரி செய்து கொள்வதற்காக சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பொருளாதாரம் ஒட்டு மொத்தத்தையும் இழக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகியுள்ளது. இவ்வளவு இழப்புகள் நமக்கு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால், இருக்கும் போதே நமது உடலின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளித்து நாம் வாழத் துவங்கினோமையானால் எந்த இழப்புகளும் நமக்கு ஏற்படாது. பிறப்பும் இறப்பும் என்பது அவ்வளவு சாதாரணமான ஒரு நிகழ்வு கிடையாது. அது மனித அறிவிற்கு அப்பாற்பட்ட ஒரு செயல். ஆனால் இன்று எப்போது அது ஏற்படுமோ என்று தெரியாமல் திடீர் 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 என்று ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் மனிதர்களாகிய நாம் நமது உடலை பற்றி நாம் புரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான். இன்றளவும் மனிதர்கள் தவிர மற்ற உயிரினங்கள் அத்தனையும் தனக்கான அந்த வாழ்வியல் முறைகளுக்கு, அந்த விதிகளுக்கு, அந்த நெறிகளுக்கு உட்பட்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தேவையை விட கூடுதலாக எது ஒன்றுமே சேர்த்து வைப்பது கிடையாது முதலில். எது ஒன்றுமே எடுத்து வைப்பது கிடையாது முதலில். அது உணவாகட்டும், பொருளாகட்டும், உடலுக்குள் இருக்கக்கூடிய கழிவுகளாகட்டும், நாம தான் ஏகப்பட்டது சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கோம். பொருளாதாரத்தை சேர்த்து வைக்கிறோம், பகைமையை சேர்த்து வைக்கிறோம், எதிர்மறையை சேர்த்து வைக்கிறோம், உடலில் தேவையில்லாமல் கூடுதலாக கழிவுகளை சேர்த்து வைக்கிறோம். இப்படி தேவையில்லாமல் பல கழிவுகளை, தேவையில்லாத தகவல்களை நாம் சேர்த்து வைக்க சேர்த்து வைக்க சேர்த்து வைக்க உடலும் மனமும் மோசமான நிலைக்கு திரும்புகிறது. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று சொல்லுவார்கள். மனித மனம் எதில் போதும் என்று சொல்லுகிறது, நம் மனம் எதில் போதும் என்று சொல்லுகிறது. அந்த போதும் என்று சொல்லக்கூடிய அந்த மனநிலை நமக்கு வர வேண்டும் என்றால் முதலில் உணவு உண்ணும் போது போதும் என்ற அந்த உடல் சொல்லக்கூடிய அந்த உணர்வை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
காரணம், தொடர்ந்து அந்த உடலுக்கு நம்ம அதை தான் கொடுத்து கொண்டே இருக்கோம். முதலில் அதில் போதும் என்று சொல்லணும். இன்றளவும் நாம் போதும் என்று சொல்லுவோம். எப்பன்னா வயிறு போதும்னு சொன்ன பிறகு, இதன் பிறகு சாப்பிட முடியாதுன்னு சொன்ன பிறகு போதும் என்று நம்ம சொல்லுவோம். அதல்ல, அதற்கு முன்பு மனம் சொல்லும், உயிர் சொல்லும், உணர்வுகள் வழியாக அது வெளிப்படுத்தும். அந்த நிலை நமக்கு தெரியணும். அந்த நிலையை நம்ம எப்படி கத்துக்கிறது அப்படின்னா, உணவு உண்ணும் போது முழு கவனத்தோடு அமர்ந்து நம்ம உணவு உண்ணோம் அப்படின்னாக்கா, உணவு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த உணவுல ஒரு சுவை இருக்கும் இல்லைங்களா? போதும்ங்கிற ஒரு உணர்வு நமக்கு எப்ப வெளிப்படும் என்று பார்த்தோமேயானால், அந்த உணவை வாயில் வைத்து மென்று கொண்டே இருக்கும்போது, கவனத்தோடு இருக்கும்போது நாக்கில் அந்த உணவின் சுவை மாறிவிடும். அதுதான் போதும் என்ற ஒரு முதல் அளவுகோல். அந்த நேரம் போதும் என்று இந்த உடல் சொல்லுகிறது. அதை கவனிக்காமல் நாம் உணவு சாப்பிட்டு கொண்டே இருக்கும்போது உள்ளுக்குள்ள இருந்து, வயிற்றிலிருந்து ஒரு உணர்வு வரும், என்ற ஒரு உணர்வு வரும். ஏப்பம். இதுதான் அலாரம், நிப்பாட்டுங்க போதும், இதுதான் அலாரம். ஆனால் இந்த உணவுகளில் நாம் சேர்த்திருக்கக்கூடிய, சுவைக்காக சேர்த்திருக்கக்கூடிய அந்த மசாலா பொருட்கள், அது மீண்டும் வேண்டும் வேண்டும் என்று இந்த உடலுக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த மசாலாவின் சுவைக்கு நாம் அடிமையாகி தொடர்ந்து நாம் கொடுத்து கொண்டே இருப்போம். மசாலா சேர்க்காத உணவாக இருந்தாலும், அது பழைய சோறாக இருந்தாலும், கவன சிதறலோடு நாம் உணவை உண்ணும் போது இந்த உணர்வை நம்மால் உணர முடியாது. அப்ப வயிற்றில் ஒரு கல்லடைத்தது போல வயிறு கனமான ஒரு உணர்வை ஏற்படுத்தும் போது நமக்கு போதும் என்று நினைத்து கொண்டு நாம் உணவை நிறுத்துவோம். அல்லது நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய உணவு அந்த நேரம் தட்டில் காலியாகிவிட்டால் போதும் என்று நிறுத்துவோம். இதுவல்ல ஆரோக்கியத்திற்கான அளவு. போதும் என்பதை எங்கு நாம் கற்றுக்கொள்ளலாம் என்றால் குழந்தையிடம் கற்றுக்கொள்ளலாம். குழந்தைக்கு ஓரளவு சாப்பாடு போட்டு வச்சுட்டு சாப்பிட சொல்லி சொன்னோம் அப்படின்னாக்கா, ஓரளவுக்கு சாப்பிட்டுட்டு அந்த குழந்தைக்கு போதும்னு தோணுச்சுனாக்கா மீதி சாப்பாட்டை குழந்தை சாப்பிட்றத நிப்பாட்டிடும். சாப்பாடு போட்டு வச்சவங்க, எவ்வளவு சாப்பாடு போட்டு வச்சேன், கொஞ்சம் தானே போட்டு வச்சேன், இது சாப்பிட முடியாதா உன்னால, அவ்வளவு சாப்பாடு வீணா போகுதே, சாப்பிடு என்று கட்டாயப்படுத்தும் போது வேற வழி இல்லாம விட்டா இவங்க நம்மளை வச்சு செய்வாங்களேன்னு பயந்துகிட்டு அந்த குழந்தை அந்த உணவை சாப்பிடும். தானாக உணவு சாப்பிடக்கூடிய குழந்தை அளவு இது. குழந்தைக்கு நாம் உணவு ஊட்டுகிறோம் என்றால் அந்த குழந்தையிடமிருந்து இதை விட 100 மடங்கு 1000 மடங்கு நாம் கற்றுக்கொள்ளலாம். உணவை நல்லா பிசைஞ்சு குழைச்சி கையில உருட்டி அந்த குழந்தைக்கு வாயில வச்சு ஊட்டும் போது அவ்வளவு எளிமையாக குழந்தை உணவை முழுங்காது. வாயிலேயே வச்சிருக்கும், வாயிலேயே வச்சு மெண்டுகிட்டே இருக்கும். குழந்தைக்கு உணவு குழந்தை முழுங்காது, தானாக உள்ளே செல்லும்.
பொறுமையா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் குழந்தை. ஏன்னா அந்த அளவுக்கு பற்கள் இருக்காது, முழுமையான பற்களுடைய வளர்ச்சி இருக்காது, பொறுமையாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். இந்த சாப்பாடு ஊட்டுற அம்மாவுக்கு, இந்த சாப்பாடு ஊட்டுற பாட்டிக்கு, தாத்தாவுக்கு, இவங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கும், மிக முக்கியமான வேலை எதனா சீரியல் பார்க்கக்கூடிய வேலை இருக்கும். அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, உணவை வாயில வச்சு கொஞ்ச நேரம் பார்ப்பாங்க, முழுங்கலையா உடனே ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்து அந்த குழந்தைக்கு கொடுப்பாங்க. வேற வழி இல்லாம எதிர்பார்க்காத நேரத்துல தண்ணீர் வாய்க்கு வருகிறதே என்று அந்த குழந்தை தண்ணீரை முழுங்கும் போது உணவையும் சேர்த்து முழுங்கிருது. அந்த இடத்துல நம்ம கத்து கொடுத்துட்றோம் எப்படி சாப்பிடக்கூடாதோ அந்த விஷயத்த அந்த இடத்துல நம்ம குழந்தைக்கு கத்து கொடுத்துறோம். குழந்தை முறையாக தான் சாப்பிட ஆரம்பிச்சது. இப்படி குழந்தைகளிடமிருந்து நாம் பார்த்து கற்றுக்கொள்ளலாம். எந்த குழந்தையும் ஏப்பம் வர அளவு சாப்பிடாதுங்க. நல்லா நம்ம கவனிச்சு பார்ப்போமே, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது ஏப்பம் வருதுன்னாக்கா யாருக்கு வருதுன்னா பெரியவங்களுக்கு தான் வருது, குழந்தைகளுக்கு வராது. ஒரு ஏப்பம் வர அளவுக்கு குழந்தை சாப்பிடுது அப்படின்ட்டு ஏதாவது ஒரு குழந்தைய கண்டுபிடிங்க பார்க்கலாம், வாய்ப்பே கிடையாது. குழந்தைய அதன் போக்குல விட்டோம் அப்படின்னா, குழந்தைய கட்டாயப்படுத்தி நம்ம சாப்பிட சொன்னோம் அப்படின்னா தான் அந்த குழந்தைக்கு ஏப்பம் வர துவங்கும். அப்ப அந்த ஏப்பம் வருவதற்கு முன்பே அந்த நேரத்திற்கு போதும் என்று உடல் அறிவித்து விடுகிறது. அதுதான் நாக்கில் அந்த உணவுடைய சுவை மாறி விடுகிறது. இப்படி இந்த உடலின் தேவையை உணர்ந்து புரிந்து நாம் நடந்து கொண்டோமேயானால் இது போன்ற பல்வேறு விதமான பெயர் வைத்திருக்கக்கூடிய எந்த சிக்கலிலும் சிக்காமல் இந்த நவீன மருத்துவ கூட்டத்திடம் இருந்து நாம் முழுமையாக தப்பித்துக் கொள்ள முடியும். நமது முன்னோர்களின் வாழ்க்கை அவ்வாறு தான் இருந்தது. மிக எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார்கள், ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள், நீண்ட நாட்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கென்று விதித்திருந்த அந்த நாள் வரை அவர்கள் வாழ்ந்து கழித்தார்கள். தனது இறுதி கட்டத்தை நான் நெருங்கிவிட்டேன் என்ற அந்த உணர்வை புரிந்து கொண்டு சுற்றங்கள் அத்தனையும் அழைத்து அவர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று வாழ்வியல் முறைகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டு சென்றார்கள். மரண சாசனத்தை அவர்களால் சொல்ல முடிஞ்சது. இப்பா என் வாழ்க்கை நிறைவை நோக்கி நான் போயிட்டுருக்கேன், இங்க இப்படியெல்லாம் நடந்துக்கிறணும், எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும் என்று எல்லா பேர பிள்ளைகள் பிள்ளைகள் அத்தனை உறவுகளையும் அழைத்து அவர்களிடத்தில் அறிவுரை சொல்லிவிட்டு நான் போயிட்டு வரேன் என்று சொல்லிட்டு மரணிக்கக்கூடிய ஒரு நிலையில் நமது முன்னோர்கள் வாழ்ந்தார்கள். நமக்கு அந்த நிலை வராததற்கு காரணம் இன்று நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய செயல்பாடுகள். ஒரு தும்பல் வந்துருச்சுன்னாக்கா அவ்வளவுதான், மூக்கொழிய சளி வெளியே ஒழுக ஆரம்பிச்சிருச்சுன்னாக்கா முடிஞ்சது கதை. உடம்பு இயல்பான வெப்பத்திலிருந்து கொஞ்சம் வெப்பத்தை அதிகப்படுத்தி கூடுதல் வெப்பமாச்சுன்னாக்கா அடுத்த நிமிடமே அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் போய் அமர்வது.
இதெல்லாம் நல்லதா? இதை தான் இன்னைக்கு பெருமையா நினைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை சூழலாக மாறிடுச்சு. ஃபீவர் வந்தது உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன். நான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன். என் குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சதுன்னாக்கா கொஞ்ச நேரம் கூட என்னால் இருக்க முடியாது. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு டாக்டர் கிட்ட பார்த்து சிரப்பு வாங்கி ஊற்றி வெளியே வந்துகிட்டு இருக்கிற சளியை உள்ள அடைச்சி விட்டுருவோம். உடனே பண்ணிடுவோம். இதை பெருமையா நினைக்கக்கூடிய ஒரு நிலை வந்துருச்சு. மாத்திரை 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 மருந்து சாப்பிட்றது ஆரோக்கியம் கிடையாது, அது அழிவை நோக்கி நம்மளை கொண்டு செல்லும் என்ற ஒரு உண்மையை புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலையில்தான் இன்று பல குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டுள்ளது. இந்த மருந்து மாத்திரை தான் என்னை வாழ வைக்கிறது என்ற மனநிலையில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு கட்டத்தில் தான் தெரியும், இவ்வளவு காலம் அந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டதுடைய விளைவுதான் எனக்கு இவ்வளவு தொந்தரவுகள் வந்ததோ என்று. அந்த உடல் ஆரோக்கியத்தை முழுமையாக இழந்த பிறகு, உடல் தளர்ந்த பிறகு, ஒரு இறுதி கட்டத்தில் மருத்துவமனையில் உறவுகள் எவரும் இல்லாமல் தனி படுக்கையில் படுத்து கொண்டிருக்கும் போது அவர்களால் உணர முடியும். எந்த பெயர் வைத்திருந்தாலும் பரவாயில்லை, நோய்க்கு முதலில் பெயரை கண்டு நாம் பயப்படக்கூடாது. ஒரு நோய்க்கான பெயரை கண்டு எப்போது நமக்கு ஒரு அச்சம் பயம் ஏற்படுகிறதோ அப்போதுதான் நமக்கு அந்த நோய் உருவாகிறது. முதலில் பயம் என்ற ஒன்று நம்மை வாழ விடாது, அழித்துவிடும். நம்மை அழிக்கக்கூடிய ஒன்றை நினைக்க கூடாது. நமக்கு எந்த நோய்க்கான எந்த பெயர் வைத்திருந்தாலும், ஓ அப்படியா, சரி பார்த்துக்கலாம், இதுக்கு என்ன பண்ணணும், என்ன வாழ்வியல் முறைகளை நம்ம தவறு செஞ்சிருக்கோம், எதை நம்ம சரி செய்யணும், நம்மிடம் நாம் என்னென்ன செய்கிறோம் என்று நம்மிடம் நாம் கேட்டால் நமக்கு பதில் கிடைக்கும். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மள நாமளே கேட்போமே, நம்ம எவ்வளோ நல்லவங்க அப்படின்னு சொல்லி. நமக்கான சர்டிஃபிகேட்டு நம்மளால தான் கொடுக்க முடியும், நான் எவ்வளவு நல்லவன் அப்படின்னு சொல்லி. அடுத்தவர்கள் நமக்கு சான்றிதழ் தரவே முடியாது. ஆனால் நமது மனம் என்ன எதிர்பார்க்கும் அப்படின்னாக்கா, அடுத்தவர்களிடத்திலிருந்து சான்றிதழ் தான் எதிர்பார்க்கும். நான் எவ்வளோ நல்லவன்ட்டு எனக்கு தெரியும் இல்லையா, அதையும் அடுத்தவங்க சொல்லணும். இப்படி நினைச்சு நம்ம விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னாக்கா பெரிய சிக்கலே கிடையாது. இங்கு எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தத்துவம் அப்படின்னு சொல்லி எது ஒண்ணுமே கிடையாது. ஒரு செயல் எல்லோராலையும் ஏற்றுக்கொள்ள கூடும், எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள் என்று எது ஒண்ணுமே கிடையாது. நம்ம ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னாக்கா சிலருக்கு பிடிக்கும், பலருக்கு பிடிக்காது. எனக்கு பிடிச்சு நான் செய்யறேனா, இதுதான் நமக்கு தேவை.
அப்படி ஒவ்வொரு புரிதலோடு நாம் வாழ துவங்கினோமேயானால், வாழ்க்கை முறைகளை நாம் கொண்டு சென்றோமேயானால், இந்த வாழ்க்கை, இப்போது கிடைத்திருக்கக்கூடிய வாழ்க்கை ஒரு ஆனந்தமான ஆரோக்கியமான வாழ்க்கையாக நமக்கு அமையும். நமது உற்ற உறவுகளோடு நீண்ட காலம் சுமூகமாக, சுகமாக, இனிமையாக நம்மால் வாழ்ந்து கழிக்க முடியும். வாழ்க்கை என்பது மிக எளிமையானது, மிக மிக எளிமையானது. அதை மிக மிக சிரமமான ஒரு வாழ்க்கையாக நாம் மாற்றி அமைத்திருக்கிறோம். எளிமையான ஒரு வாழ்க்கையை சிரமமாக மாற்றியது நாம் தான் என்றால், இப்போது இருக்கக்கூடிய அந்த சிரமமான வாழ்க்கையையும் மீண்டும் எளிமையான வாழ்க்கையாக மாற்றுவதற்கு நம்மால் முடியும். தன்னை உணராதவர் உலகை உணர முடியாது. தன்னை அறிந்து கொள்ளாதவர் உலகை அறிந்து கொள்ள முடியாது. புறத்தேடலில் இருக்கும் வரை உலகை கற்றுக்கொள்ள முடியாது. எப்போது நாம் அகத்தேடலுக்கு வருகிறோமோ அப்போதுதான் உலகின் செயல்பாடுகளானாலும் சரி, உடலின் செயல்பாடுகளானாலும் சரி, இவை அத்தனையுமே நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். எதை ஒன்றை நாம் முழுமையாக புரிந்து கொள்கிறோமோ அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். எதை ஒன்றை நாம் கற்றுக்கொள்கிறோமோ அதை ஏற்றுக்கொள்ள மனம் மறுக்கும். மனம் மறுக்கக்கூடிய ஒரு செயலை நம் அறிவின் வழியாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் இந்த அறிவிற்கும் இந்த மனதிற்கும் ஏற்படக்கூடிய இந்த போராட்டம் நம்மை ஒரு குழப்பத்தில் கொண்டு சென்று நிறுத்திவிடும். ஒரு முடிவை நோக்கி நம்மளால் இயங்க முடியாது, முடிவு எடுக்க முடியாது. எனவே எந்த ஒரு வாழ்வியல் முறையாகட்டும், எந்த ஒரு செயலாகட்டும், எந்த ஒரு தகவலாகட்டும், எந்த ஒரு புத்தகமாகட்டும், எந்த ஒரு மனிதனாகட்டும், எந்த ஒரு உறவாகட்டும், நாம் கற்றுக்கொள்வதை விட புரிந்து கொள்வதே நம்மை இன்னும் உயர்வுபடுத்தும் என்று கூறி, இந்த இயற்கை சார்ந்த ஆரோக்கியல் சார்ந்த வாழ்வியல் தகவல்களை தங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய இந்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளைக்கும் PPA speed cash நிர்வாகத்திற்கும் தங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நண்பர்களே, இந்த 2 வாரமாக இந்த நீரிழிவு மற்றும் உயர் ரத்த அழுத்தம் சார்ந்து நாம் பகிர்ந்து வந்த இந்த தகவல்களை கேட்டிருப்பீர்கள். இதில் ஏதேனும் தங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கிறது என்றால் தங்களது கரங்களை உயர்த்தி தங்களது சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். மகிழ்ச்சி. நன்றி.